ஏனத்தின் உருவாகி நிலமங்கை எழில் கொண்டான் வானத்திலவர் முறையால் மகிழ்ந்தேத்தி வரங்கொள்ள கானத்தின் கடல் மல்லை தலசயனத்துறைகின்ற ஞானத்தின் ஒளியுருவான ஸ்ரீ யக்ஞ வராகமூர்த்தியின் திருச்சாளக்கிராமம். அற்புதமான வராக முகம், அற்புதமான திருவதனம், அதைச் சுற்றி அழகாக பூமி பிராட்டியின் ரேகை, ஒரு வதனத்தில் இரண்டு சக்கரங்களுடனும் மிக அழகாக சுபகரமாக சங்க சக்கர கதா பத்ம ரேகைகளுடனும் நம் கண்களுக்கு குளிர்ச்சியாக சேவை சாதிக்கும் யக்ஞவராகனை தியானம் செய்து அவனுடைய திருவருளை பெற்று வாழ்வில் அனைத்து வளமும் பெற்று மகிழ்வோம். யக்ஞவராகனின் திருவடிகளே சரணம்.